ஜனநாயக மக்கள் முன்னணி tamil முற்போக்கு கூட்டணியினுடைய முயற்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து போட்டியிட்டமை சரியென நினைக்கிறீர்களா, தவறு நினைக்கிறீர்களா?
இல்லை, எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் தனித்து போட்டியிட முடியாது. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலிலும் நாங்கள் வடக்கு கிழக்குக்கு வெளியே வசிக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் தனித்து போட்டியிட்டு பெரிதாக சாதிக்கக்கூடிய நிலைமை கிடையாது. நுவரெலியாவிலே அல்லது பதுளையிலோ ஏதாவது செய்து கொள்ளலாம். அது குறிப்பாக நுவரெலியாவை விடுத்தால் வேறு இடங்களில் எங்களுக்கு முடியாது. அந்த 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 நிலை காணப்படுகிறது. ஆனால் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் எங்களுடைய மக்களை சரியாக நல்வழிப்படுத்தி கொண்டால், மக்களுடைய சிந்தனா சக்தியை சரியாக செயற்படுத்த வைத்து கொண்டால் எங்களுக்கு எல்லா இடங்களிலும் கூட தனித்து போட்டியிடலாம். தனித்து போட்டியிடக்கூடிய இடங்களில் மக்கள் அதற்கான ஆதரவை வழங்குவார்களாக இருந்தால் தனித்து போட்டியிடலாம். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியோடு நாங்கள் ஒரு கூட்டணியை அமைத்து கொண்டு அதனூடாக போட்டியிட்டதன் காரணம் நாங்கள் ஆட்சியிலே நேரடி பங்காளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அதுதான் முக்கியமான விடயம். அதனால தான் நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஐக்கிய மக்கள் கூட்டணியிலே பங்காளிகளாக இருக்கின்றோம்.